ஹாய், நான் உங்கள் ஞானபாட்டி. இது முனி வீடியோவில் பத்தாவது இது பத்தாவது. அதாவது அப்படி ஊருக்காரங்க பூரா அப்படி பேசின உடனே பேசி நாங்கள் இந்த வர்ற கொடை வர்றதுக்குள்ளே உனக்கு நாங்கள் அங்கே கோயில் கட்டிடுறோம், கோயில் கட்டி உங்கள் அங்கே அங்கே கொண்டு நிறுத்திடுறோம், அது வரைக்கும் இந்த குடும்பத்தை எந்த இது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வைங்க அப்படின்னு சொன்ன உடனே, அதை நீங்கள் சொல்லாதீங்க, என்னோட இது நான் என்ன என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்குவேன், உயிர் சேதம் இருக்காது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். உயிர் சேதம் இருக்காது, மிச்சப்படி எல்லாம் அதை பண்ணாத இது பண்ணாதெல்லாம் நல்லா இருக்க முடியாது, நான் பண்ணுறது பண்ண தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு போயிட்டு இனி என்ன அழைக்காதுன்ட்டு போயிட்டு கடைசியில் அவரும் கோடாங்கியாரும் பிறகு ஊருக்கார ஆட்கிட்டலாம் பேசினாங்க. இன்னும் இந்த கொடைக்குள்ளே நீங்கள் ஏதாவது பண்ணிடுங்க, இல்லைன்னா திரும்பவும் அதை சீண்டி கிண்டி விட்ட மாதிரி ஆயிரும், பிறகு திரும்பவும் கிடந்து சங்கடப்படுத்தி விடுவோம், அதனால் இன்னும் நீங்கள் அதை மாதிரி அது என்ன சொல்லுதோ அதை மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுநாள் கிளம்பிட்டார். மறுநாள் அன்னைக்கு விடிய கிழமை அந்த மூணு மணிக்கு எல்லாம் முடிஞ்ச உடனேயே அவர் உடனே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். கிளம்புனா அங்கேருந்து வண்டி கட்டி தான் அனுப்பியிருக்காங்க. அதாவது வில்வண்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வில்வண்டி முன்னால் இருந்துச்சு வில்வண்டி, அந்த வில்வண்டியில் தான் அவர் அனுப்பியிருக்காங்க. போயிருக்காங்க. போய் அதுக்கப்புறம் அங்கே அப்புறம் ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டுக்கு இருந்திருக்காங்க. இங்கே இருந்தால் எங்கள் ஆச்சியும் அங்கே மாமியார் வீட்டில் குழந்த உண்டாயிட்டு, குழந்த உண்டாகி அவி இருந்திருக்காங்க. இன்னும் நமக்கு பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. பயம் இல்லைன்னு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு நாளும் போயிருக்கு. எங்கள் ஆச்சிக்கு குழந்த பிறக்கிற நாளும் வந்துருக்கு, குழந்த பிறந்திருக்கு. குழந்த பிறந்த உடனே அதுவும் இங்கே தானே அம்மா வீட்டுக்கு தானே கூப்பிட்டு வரணும், இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. குழந்த பிறந்திருக்கு. குழந்த பிறந்த உடனே திரும்பவும் அதே மாதிரி குளுக்கடக்கில் அம்மி அடக்கில் இந்த மாதிரி தூக்கி வைக்கிறது. ஆள் பக்கத்தில் நின்று சிரிச்ச மாதிரி இருக்க கண்ணு சிரிக்குமா, அப்படி சிரிக்குமா, உள்ளே கொண்டு வச்சுச்சு, உள்ளே கொண்டு வச்சுட்டு தேடி எடுத்து அழுவாவில் அவனை பக்கத்தில் நின்று சிரிச்ச மாதிரி சிரிக்குமா. அதாவது எங்கள் எப்படின்னாக்கி உனக்கு உயிர் சேதம் தான் வராது, மிச்சப்படி நான் எந்த சட்டை பண்ணாலும் பண்ண தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தவுடனே பிறகும் இருந்தாலும் இவங்களுக்கு எப்படி ஒரு பிள்ளை உள்ளே இருந்து குழுக்கடையிலேருந்து சாவ செத்து உருவி எடுத்தாப்புல அது அந்த பயம் எங்கள் ஆச்சிக்கு இருந்தாலுமே அது சின்ன பிள்ளையில ரொம்ப நோண்டாமல் இல்லை. சின்ன பிள்ளையில பூரா நோண்டுறது, தூக்கி கொண்டு தாய்க்கு முன்னே இந்த வரைக்கும் கிடந்தாச்சுன்னா ஒரு முக்குள் தூக்கி கொண்டு போட்டுருக்கணும், இப்போ துணியோட அப்படியே சுருட்டி கொடுக்கும். பிறகு அதை இது எங்கள் ஆச்சி முடிச்ச உடனே பிள்ளைய முன்ன முழிச்ச உடனே நான் ஒரு நாளும் பிள்ளை மட்டும் முன்னே கிடக்காங்க, எப்போவுமே பிள்ளை தூரம் தான் கிடக்கணும், அப்படி தான் தூக்கியிருக்காங்க. அப்படியே எடுத்து எடுத்து ஆனால் என்ன உயிர் சேதம் வராதுங்கிற தைரியம் கொஞ்சம் மனசில் இருக்குது. மனசில் இருந்தாலும் பயம் இருக்கும், இருந்தாலும் பொம்பளை பிள்ளை உனக்கு பேர் விட்டாச்சு அப்படின்னு சொன்ன உடனே அயல் கொல்லியம்மானி பேர் விட்டாங்க, பேர் விட்டு தான் வச்சுருக்காங்க. ஆனால் புள்ள உள்ளே கிடக்குமா, அது பாட்டுக்கு எடுப்பாங்களாம் வைப்பாங்களாம், இப்படியே அது சாதாரணமாக ஆகிட்டு. ஆனால் அது கதை திறந்து போடுறது வர்றது போகிறது இப்படியே வீட்டுக்குள்ளே எப்போவுமே அந்த இது நடந்துகிட்டு இருந்திருக்கு. இதில் வேறு அது செவுரு வேறு நீங்கின செவுரு அப்படியே திறந்துருக்கு, அதுக்குள்ளே மண் அடைக்க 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 எப்பவுமே அதை அடைக்கிற ஜோலி தான்.
ஏமா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அது வெடிச்சிட்டு அப்புறம் நிற்கும். அதுக்குள்ளே போகிறவங்க எங்கள் ஆச்சி மண் அள்ளி கொண்டு வச்சு உள்ளே பூசையும் வாங்கையும் இந்த ஆச்சி அந்த ஆச்சி எல்லா ஆச்சியுமே கடந்து பூசுவாங்க. எல்லாம் கடந்து பூசிருக்காங்க. கடைசியில் இப்படிங்க அது நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இதில் வேறு எங்கள் இந்த எங்கள் தாத்தா வீட்டுக்கும் எங்கள் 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 இந்த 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 தாத்தா வீட்டுக்கும் ஆச்சி வீட்டுக்கும், அதாவது எல்லாமே தாத்தா தானே வருது. அதனால் குழம்பாதிக்க. இந்த வீட்டுக்கும் அந்த தொழிலாளி வந்து உட்காந்துருந்தாருல மலையாளத்தார், அந்த வீட்டுக்கும் இடையில அஞ்சு நில பத்தடி கேப் இருக்கும். பத்தடியும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதுக்குள்ளே பெரிய ஒரு பெரிய க கிணறு கிணறு ஒன்று கிடந்துச்சு. அதில் ஒரு தென்னை மரம் வந்து இந்த ஒரு சைடில் தென்னை மரம், அதை சுற்றியே பக்கத்து பக்கத்து தென்னை மரம் தான். ஆனால் அந்த கிணத்து படியில் வந்து விழுற மாதிரி ஒரு தென்னை மரம் பக்கத்தில் இருந்துச்சு. இதை வந்து அப்பப்போ என்ன செய்யுமா தேங்காய் அப்படி, அதாவது அதில் வெளியே நின்னா தேங்காய் யார் விழுந்தாலுமே யாரும் யார் வேணாலும் போகிற போக்கில் யார் எட்டு போயிடுவாங்க, பாதை யார் எட்டு போயிடுவாங்க. அப்போ இவியல யாராவது இருந்தால் மட்டும்தான் அந்த தென்னை மரத்தில் போய் தேங்காய் விழுந்தா போய் எடுக்கிறது. இங்கே யாரும் வரல, ரோட்டில் போகிற ஆளுங்க நின்றுச்சுன்னா யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருந்தோடனே இது நைட்டு போல் மொட்டை மொட்டை உடனே ஒரு நாலஞ்சு தேங்காய் விழுந்த மாதிரி பொத்து பொத்து பொத்துன்னு விழுமா. உடனே எங்கள் தாத்தா எந்திரிச்சு போகிறோம், ஒரு தேங்காய் கிடக்கான், குறும்பு கூட கிடக்கான். உடனே இவர் உள்ளே உள்ளே வந்துடுறான். வந்த உடனே பிற திரும்ப கொலையோடு அத்து கிணத்துக்குள்ளே த தேங்காய் விழுந்தா எப்படி விழும்? ஒரு குலை தேங்காய் விழுந்தா தண்ணி அப்படி அளம்பி மேலே வரும்ல, அந்த மாதிரி திடீர்னு விழுமா உண்டுக்கு தண்ணிக்குள்ளே. அப்படி விழுந்த உடனே தண்ணியெல்லாம் சல சலன்னு மேலே வந்து விழுற சவுண்டு வரைக்கும் கேட்குமா. கேட்ட உடனே உளுந்து ஓடுவார் எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தா எங்கள் ஆச்சி எல்லோரும் போவாங்க. ஒரு குளம் அத்து அப்படியே விழுந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. போய் பார்த்தா ஒரு தண்ணி கூட அந்த கண்ணாடி மாதிரி தண்ணி கிடக்கும். பேட்டரி அடிச்சு பார்ப்பாங்க. ராத்திரி ஒரு தண்ணி கிடக்கும், ஒரு தண்ணி அலம்பியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஏமாற்றி ஏமாற்றி ஈரோட உறக்கம் இல்லாமல் இது நிறைய வீட்டுக்கு வந்து படுப்பாங்களா. அது அது தூரம் நின்று சிரிக்குமா, அதாவது சிரிப்பு சவுண்டு சிரிப்பு சவுண்டு கேட்குமா. இதில் வந்து நேராக இந்த முனியை வந்து நேரே நல்லா நேச்சுராக பார்த்தது வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் பெரியம்மாவும் நேருக்கு நேர் பார்த்தது. எங்கள் தாத்தாவுக்கு அதோட அசைவு, அது நடக்கிறப்போ நடக்கிற சவுண்டு, இந்த மாதிரியெல்லாம் எங்கள் தாத்தாவுக்கு கேட்குமா. பிறகு எங்கள் அவர் ஆடினார்ல, ஆடினவருக்கு முனி தச்சுருவமாக காமிக்குமா, நிற்கிற மாதிரி காமிக்குமா. எங்கள் தா எங்கள் தாத்தாவை பெதடியில் கூட அடிச்சிருக்கான். யார பெரிய தாத்தா இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப நேரம் தூங்காமல் சில அன்னைக்கு ஏதாவது பஞ்சாயத்து அது இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ரொம்ப பே பேசிகிட்டே இருப்பாங்க கூட. அந்த பஞ்சாயத்தை அங்கே பேசி முடிச்சிட்டு அப்போ வந்து நிறைய பஞ்சாயத்து தான். இப்படி போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு உடனே அடிச்சு புரண்டு ஓட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு சண்டை வருது அப்படின்னு சொன்னால் அது ஒரு பஞ்சாயத்து மாதிரி உடனே கூடுவாங்க. கூடி அதை பேசுவாங்க. அதே மாதிரி பேசிட்டு என்னைக்காவது நேரம் ஆகி வரைக்கும் நின்று பேசிட்டே எங்கள் தாத்தா அங்கங்கே லாந்திட்டு அலைஞ்சாருனாக்கி இது முன்னாடி போகிறது. ஏன்னா அது போகிற நேரம் வர நேரம் இவங்களும் பேசிட்டு என்னாச்சுன்னா பெதடியில் அடிச்சுட்டு போயிருப்போம், போய் படுவாங்க.
எங்கள் தாத்தா ஆள் அடித்த மாதிரி இருக்குமா, யார் அடிச்சுட்டு போகிறா அப்படின்ட்டு, இப்படி அடிக்குது என்ன அப்படின்ட்டு. அப்புறம் நீ அடித்தா நீ அடித்தானே ஃபஸ்ட்டில் பூரா யாரோ தட்டுறாங்கன்னு நினச்சி போகிறது பிறகு திரும்ப தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் இது உறக்கத்தில் ஒரு உறக்கம் கண்ணாசுரம் போது சொல்லுவாங்களாம், ம் ஒரே பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்படி ரொம்ப நக்கல் பண்ணுவான், பஞ்சாயத்து பண்ணுறாங்க, நீ பஞ்சாயத்து தாங்க அவர் கேட்க அப்படின்ட்டு, நீ படுக்க வேண்டியதானே அப்படின்னு. அதாவது உண்மையிலே சாமியெல்லாம் அந்த காலத்தில் அப்படி பேசி இப்படி பேசிப்பாங்க. உண்மையிலே குடும்பத்தில் உள்ள சாமியில் அந்த அந்தந்த ஆட்கள்கிட்ட கரெக்டாக கரெக்டாக பேசுகிறது நல்லா தெரியுது. நம்ம தான் இப்போ வந்து தத்தியாக போயிட்டோம். அங்கே இல்லாமல் இங்கே இல்லாமல் கிடந்து எந்த இதுலேயுமே உருப்படியாக இல்லாமல் இருக்கோம். அந்த நாளையில் அப்படியெல்லாம் ஆட்கள்கிட்ட நின்று பேசியிருக்கு சாமி. எங்கள் தாத்தா சொல்லி எங்கள் தாத்தா சொல்லுவாராம், அடிக்கடி நான் அடி வாங்குவேன் அப்படின்னு. ஏன்னா பதினெட்டு ஒரு அடி ஆள் அடிச்சு தள்ளின மாதிரி தள்ளி விட்டுருவோம், அப்படியே போய் லாஞ்சி போய் நிற்பாராம். இப்படிலாம் பண்ணியிருக்கு இப்படிலாம் பண்ணியிருக்கு. அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் ஆச்சி வளர்ந்து வந்திருக்காங்க, எங்கள் அம்மையும் வளர்ந்து வந்திருக்காங்க. எங்கள் ஆச்சி எங்கள் அம்மையை எல்லாத்தையுமே காலில் வந்து கிள்ளி விட்டுருமா, தூ தூங்கிட்டு கிடக்குல சில சிலந்து அழகுவாங்களாம் கிடந்து. அடுத்த வீடியோ போடுற மக்களே.